அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம முட்டை வட்டலப்பம் செய்யலாம். பாருங்கள், முட்டை 5 வச்சுருக்கேன். இது தேங்காய் பாருங்கள், அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். திக்காக பால் எடுத்து வச்சுக்கணும். இது பாருங்கள், இதை அரைக்கிறதுக்கு 3 கீத்து நான் எடுத்து வச்சுருக்கேன் தேங்காய். இதை அரைக்கணும், நல்லா நைஸாக அரைக்கணும். இதுவும் பெருஞ்சீரகம் பாருங்கள், இது 2 மேசை கண்டி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டும் நல்லா 4 சாமான் சேர்த்து அரைச்சிடணும். இந்த முந்திரி பருப்பையும் அரைக்கணும். முந்திரி பருப்பு 4-5 இது வச்சுருக்கேன். அதுக்குள்ளே பொட்டுக்கடல ஒரு மேசை கண்டி வச்சுருக்கேன். இது எல்லாம் தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிடுவோம். நல்லா நைஸாக அரைக்கணும். பெருஞ்சீரகம் அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டம், அதனால் மொதல் பெருஞ்சீரகம் போட்டுருங்க. அரைஞ்ச பிறகு அப்புறம் தேங்காய், பொட்டுக்கடலை, முந்திரி பருப்புலாம் அரைங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு.
பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு.
இப்போ வந்து தேங்காய் பாருங்கள், பால் எடுத்துகிட்டு வந்தாச்சு.
தேங்காய் திக்காக பால் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். ஜீனி 100 கிராம் வச்சுருக்கேன்.
ஜீனி 100 கிராம் வச்சுருக்கேன்.
முட்டையை நல்லா அடிச்சுக்கிறோம்.
முட்டை பாருங்கள், 5 இதுவும் உடச்சி ஊற்றிட்டேன்.
நல்லா 5 முட்டையும் உடச்சி ஊற்றிட்டேன்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா அடிச்சுக்கணும்.
நல்லா கலக்கி விட்டுக்குவோம்.
கொஞ்சம் நுர வர மணிக்கு அடிச்சுக்குவோம். அதனால் கேக்குக்கு செய்கிற மாதிரி அந்தளவுக்கு வேணாம், கொஞ்சம் நுர வர மாதிரி இருந்தால் போதும்.
நல்லா நுர வரைக்கும் அடிக்கணுங்க.
இப்போ ஜீனியை போட்டு நல்லா அடிச்சுக்குவோம்.
ஜீனியை போட்டுக்கிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஜீனி போட்டு நல்லா அடிச்சுக்குவோம்.
நல்லா அடிச்சுக்கிடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஜீனி கரையணும் நல்லா. இப்போ வந்து இந்த பாதாம் முந்திரி பருப்புலாம் அரைச்சிருக்கோம்ல, தேங்காய் பொட்டுக்கடலாம் அதை தூக்கி அதில் ஊற்றிடலாம். பெருஞ்சீரகம் இதெல்லாம் அரைச்சிட்டு வந்தாச்சு. அதையும் நல்லா கலக்கி விட்டுக்குவோம். தேங்காய் பாலில் கொஞ்சமாக அந்த மசாலாவை கலக்கி ஊற்றிடலாம். அதில் எங்கள் கிரான்மா சொல்லி கொடுத்ததுங்க இது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிடும்போது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். தேங்காய் பால் இப்போ ஊற்றிடலாம். திக்கான தேங்காய் பால், தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாது. நல்லா அடிச்சுக்குவோம். ஜீனி கரையிற வரைக்கும் நல்லா அடிக்கணும். இப்போ வந்து பாருங்கள், இதில் தான் கேக் மோல்டு இது. இதில் தான் நான் ஊற்ற போகிறேன். கேக்கை நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்குவோம். இப்போ தான் ஒட்டாமல் வரும்.
முட்டை கலவையை அதில் ஊற்றிடலாம். இப்போ வந்து வடிகட்டணுங்க. வடிகட்டினா தான் அதில் வந்து பெருஞ்சீரகம் வந்து ஓரளவுக்கு தான் அரையும், ரொம்ப அரையாது அது. அதனால் சாப்பிடும்போது கொஞ்சம் எதெல்லாம் தெரியும், அதனால் கொஞ்சம் வடிகட்டிடலாம். பாருங்கள், வடிகட்டியாச்சு. பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். எல்லாம் பெருஞ்சீரகத்தில் உள்ள தூள் தான் இது. பெருஞ்சீரகம் தூளும் போட்டு செய்யலாம், ஆனால் இந்த அளவுக்கு ஃப்ளேவர் வராது. நீங்கள் செஞ்சால் நீங்கள் முழு ஜீரகத்துலேயே செய்யுங்க, அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். முட்டையோட வாடையே இருக்காது. நல்லா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அலுமினியம் ஃபாயில் வச்சுருக்கேன், அதை போட்டு கவர் பண்ணிடலாம். இறுக்கமான மூடி போட்டால் கூட ஓரளவுக்கு தண்ணி உள்ளே போயிடும் வாய்ப்பு இருக்குது. ஃபாயில் பேப்பர் இருந்தால் ரொம்ப நல்லது. நல்லா டைட்டாக மூடிடலாம். இப்போ பாருங்கள், சட்டி அகலமான சட்டி வச்சுருக்கேன். இது உயரமான கலவடை. தண்ணியை பாருங்கள், கொஞ்சமாக கலவடைக்கு கீழே இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி தான் வைக்கணும். கலவடைக்கு மேலே தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ இந்த முட்டை கலவையை தூக்கி அதில் வச்சிடலாம். வச்சு நல்லா டைட்டாக மூடிடுவோம். மேலே ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். கரெக்டான மூடியாக இருக்கணும். இதுக்கு மேலே கொஞ்சம் கனமான பாத்திரம் ஒன்று வைப்போம். இந்த ஆவியெல்லாம் வெளியே போகாமல் இருக்கணும். 25 நிமிஷம் நான் வச்சுருந்தேங்க. எடுத்து பார்ப்போம். சரியாக வரலனாக்கா இன்னொரு 5 நிமிஷம் வேக விடலாம். இப்போ நான் பார்த்தேன், ஓரளவுக்கு வெந்துருச்சு. திறந்து பார்க்கணும். நடுப்பற கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சுனாக்க திருப்பி ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு திருப்பி 5 நிமிஷம் வேக விடலாம், சரியாக வந்துடும். பாருங்கள், நல்லா வந்துருச்சு, கரெக்டாக வந்துருச்சு. நான் கத்தியால் நான் குத்தி பார்க்குறேன். பாருங்கள், ஒட்டவே இல்லை, சூப்பராக வந்துருச்சு, ரெடி ஆகிடுச்சு. எடுத்துடலாம். நல்லா கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். ரொம்ப வேக வச்சாலும் அழுத்தமாக போயிடும். பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள், நல்லா ஜூஸியாக இருக்குது பாருங்கள்.
செடி வச்சு அழகு பண்ணியிருக்கேன். டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. வெட்டி பார்த்துடலாம். சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்டுட்டே இருக்கலாம், எவ்வளோ வேணுமோ சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டானது. நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ ஜூஸியாக இருக்குது. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள ஆளுங்கிற ஆப்ஷன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிறது நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அடிக்கடி வரும். Thank you for வாட்சிங்.